அஸ்ஸலாமு அலைக்கும். உன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரிடம் இழப்பை சரி செய்ய மற்றொருவரிடம் தேடுவது வாழ்வின் இறுதி வரை நம்மை அடிமையாக்கும். வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடுங்கள். நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. நீ அடிமையாய்தான் இருப்பாய். நினைவில் கொள். தீவிர நம்பிக்கையை வளர்த்து கொள். என்னால் செய்ய முடியும் என்ற தீவிர நம்பிக்கையை தான் வெற்றிக்கு அடிப்படை. பிடிக்கும் வரை பொக்கிஷம், வெறுக்கப்பட்டால் வெறும் குப்பை. பொருட்கள் மட்டுமல்ல, உறவுகளும் தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.